இதில் வந்து என்ன இப்போ பத்து நிமிஷத்தில் ரெடியாகும் கூழ். மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், மட்டத்தூள் அரைச்சி வச்சிருக்கு.
மிளகாமா நல்லா இருக்கு.
நடந்து கொண்டிருக்கு.
ஆ
அங்கே சூப்புகள், கூழ், பான் கொத்து, ரைஸ் பிரியாணிகள், ரைஸ் கறி மண் சட்டியில்.
பேருங்க உறவுகளே, அனைவருக்கும் இனிய இனிய மாலை வணக்கத்தை தெரிவிக்க தெரிவித்து கொண்டு உறவுகளே, நானும் இப்பொழுது கீரிமலை கேகேஸ் ஓகே கே கே கேகேஸில் உறவுகளை நிற்கிறேன். உறவுகளே, இன்றைக்கு இன்றைக்கு ஒரு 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 அண்ணனின் உடைய சாப்பாடு கடையான எடுத்து எடுத்து போகிறதுக்கு இருக்கிறேன். உடனடி கூழ் பத்து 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 நிமிஷத்துக்கு இடையில உட உடனடி கூழண்டு ரெண்டு சி சின்ன ஒரு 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 சமையல் வீடியோ உறவுகளை போடுதலாக இருக்கு இருக்கிற உறவுகளை பார்த்து பார்த்து அதுக்கு நீங்கள் சர்ப்ரைஸ் பண்ணி என்ன நீங்கள் மென்மேலும் மென்மேலும் போக்கிக்கும் வண்ணம் உங்கள் தாழ்மையை கேட்டுக்கொள்கிறேன். என் தொடங்குவோம். சரி, ஓகே. கடையின பேர் சுட சுட என்ன வேணும். கடையின பேர் சுட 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 என்ன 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 வேணும்னு தான் அண்ணன் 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 கடையின பேர் பேருங்க உறவுகளை பாருங்க. இந்த கடை இங்கால போனால் கேட்க கேட்க இங்கால போனால் ரயில் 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 நிற்கிற கடைசி கடைசி தொங் தொங்கல் இடமுங்க உறவுகளே. இதுங்க உறவுகளை நடுக்கொள்ள கேகே கேகே ரயில் ரயில் நிற்க நிற்கிற இடத்துக்கும் இடத்துக்கும் இங்கால கேகே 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 டவுனுக்கு டவுனுக்கும் இட இடப்படுறதா இருக்கு. சுட சுட என்ன வேணும் வேணும்னு கடைக்கு கடைக்கு வந்தீங்களும் கண்டா வந்தாலுங்க சுட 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 வண்டி சாப்பிடத்தக்க மாதிரி இருக்கும் உறவுகளை. வாங்க வீடியோக்களை போவோம். சொல்லுங்கண்ணே.
இதில் வந்து என்ன இப்போ பத்து நிமிஷத்தில் ரெடியாகும் கூழ்.
ஆ ஆ சொல்லுங்க.
அதுக்கேற்ற சாமான் பத்து நிமிஷத்தில் ஒரு நானூறுரூவா கூழ் விற்கிற கூழ். இது இதில் இருக்க சாமான் இவ்வளவு.
ஆ
ஒரு கூழ் வந்து நானூறுரூவா, ஒரு கூழ் நானூறுரூவா.
ஒரு ஹோல். ஆ
அதுக்குரிய சாமான் இதில் இருக்குது. நண்டு, மீன், இறால், மரவள்ளிக்கிழங்கு, பைத்தங்காய், முருங்கை இலை, ஒடியல் மா, புளி, சில்லி சில்லி மிளகாய் கட்டத்தூள் அரைச்சி வச்சிருக்கு.
சில்லி மிளகாமா.
அதோட உப்புத்தூள், மிளகுத்தூள். இது இவ்வளோ தான் இப்போ நாங்கள் கூழுக்கு போட போகிற சாமான்கள்.
ம்
ரைட், இப்போ செய் செய்முறையை பார்ப்போம்.
காய்ச்சணும்.
உறவுகளை இப்போ அண்ணன் கூழ் கூழ் என்ன பிற காய்ச்சிக்கு எண்ணெய் விட்டுக்கிற பாருங்க உறவுகளே.
ஆ காய்ச்சி எண்ணெயில் தண்ணி
தண்ணி தண்ணியாக பாருங்க உறவுகளே.
தண்ணி விட்டுருக்கு. நண்டு
நல்லா போடுற பாருங்க. இறால் இறால் நண்டு எல்லாம் போட்டாச்சு உறவுகளே பாருங்க. பத்து நிமிஷத்துக்குள் கூழாம பாருங்க. இது சொல்லி சொல்லி போடுங்களேன்.
இது கட்டத்தூள் அரைச்சி வச்சுருக்கோம். சில்லி,
கட்டத்தூள் பாருங்க, அரைச்சி வச்சு போட்ட
இது மிளகுத்தூள், உப்புத்தூள், இதை ஒ ஒன்று கலவாக எடுத்து வச்சுருக்கோம்.
மிளகாத்தூள் மிளகாத்தூள் உப்புத்தூள் பாருங்க.
இது புளி,
புளி புளியாமுறை பாருங்க.
மரவள்ளி கிழங்கு, பைத்தங்காய், முருங்கை இலை.
பாருங்க. இவரா நாள் இவரா கூழ் காய்ச்சி அணிவரான் பாருங்க. அடுத்தது
இப்போ ஒடியல் மாவு போடுவோம்.
பொடியம்மா போடுற பாருங்க.
ரைட், முடிச்சு.
முடிஞ்சுதா? முடிஞ்சா உங்களோட கூழ் காய்ச்சி பத்தே பத்து நிமிஷத்தை கூழ் பாருங்க உறவுகளே. பத்து பத்து ஒரு நிமிஷத்தை கூழ் கூழ் ரெடி,
இந்த கரண்டி ரெண்டாவது ரெண்டு தாங்க கரண்டி இதோ
கூழ் ரெடி. ஓகே.
இன்னொரு கரண்டி இன்னொரு இது அவங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த இந்த இதில் இருங்க, அந்த கண்ணாடி மேய்ச்சல இருங்க, நான் கதிர் ஒன்று தரேன். இருங்க, கதிரை தரேன். இந்தாங்க பாஸ், வச்ச கூழ ஒருக்கா டேஸ்ட் பாருங்க. வீடியோ போடணும், அப்படி இதை டேஸ்ட்டை பார்த்தா தான் அன்றைக்கு வந்து உண்மை உண்மையை சொல்லலாம். ஏன்னா அப்போ குடிச்சா உண்மையை சொல்லலாம்.
ஓ பை.
இதில் தானே இருக்க வருகிறது. அண்ணா, இவருக்கு ஒரு சின்ன ஒரு வீடியோ ஒன்று எடுத்து விடுங்க. அந்த குடிக்கிற மாதிரி, அவர் குடிக்கிற மாதிரி அவர் குடிச்சு அந்த எப்படி இருக்குன்னு ஒரு ஒரு வார்த்தை சொல்லட்டும். அவர்கிட்ட மாதிரி அவர்கிட்ட கொடுங்க. நீங்க வாங்க, ஒரு சும்மா ஒரு கூழ் ஒன்று.
நான்
குடிச்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
நல்லா இருக்குண்ணா.
இந்த கூழ் வந்து நான் இப்போ ஒரு பத்து பதினஞ்சு வருஷமா செய்கிறேன்.
இங்கேயா?
இந்த இடத்துல இல்லை, நான் என்னுடைய கடை வந்து வேறு வேறு இடத்துல செஞ்சேன்.
இந்த
மல்லாகம், செல்லிப்பள்ளி, அங்கே சுண்ணாத்துல செஞ்சேன்.
ஆ
இப்பொழுது இந்த இடத்துல செய்கிறேன். ஆனால் இந்த இடமும் இடம் மாற போறேன்.
ஆ
இப்போ பொங்கலுக்கு முதல்ல பீச்சுக்கு, காங்கேசந்துறை பீச்சுக்கு முன்பாக திறக்க போறேன் புதிதாக.
எங்க? ஆ
இப்போ சுட சுட என்ன சொல்ற ஹோட்டல் நடத்தி கொண்டு வரேன்.
ம்
அங்கே முத் ரெண்டு பேர் வந்து முத்து.
ம்
அப்போ ரெண்டு பேர்லேயே திறக்க போறேன் முத்து ஹோட்டல்னு சொல்லி, முத்து ஹோட்டல்னு சொல்லி திறக்க போறேன்.
முத்துக்கொண்டனா? ஆ
தைப்பொங்கலுக்கு முன்பாக திறப்பார். எல்லா வேலையும் நடந்து கொண்டிருக்கு.
ஆ
அங்கே சூப்புகள், கூழ், பான் கொத்து, ரைஸ் பிரியாணி, ரைஸ் கறி மண் சட்டியில் சமைச்சு மண் சட்டி சாப்பாடு செய்ய போகிறேன்.
உடனுக்குடனே.
உடனுக்குடன் மண் சட்டியாலே சமைச்சு மண் சட்டியிலேயே ரெடி பண்ணி மண் சட்டிலேயே சமைச்சு அப்படியே சப்ளை பண்ண போகிறேன். வேற ஈய பாத்திரங்கள் அதில் சமைக்காமல் திருவாவே மண் சட்டிலேயே சமைச்சு அப்படியே சப்ளை பண்ண போகிறேன்.
ஆ மண்டு. ஆ
அந்த இதில் ஆரம்பிக்க போகிறேன்.
உங்க எப்போ தொடங்குவீங்க?
நான் தைப்பொங்கலுக்கு முன்பு இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளே திறப்பேன்.
ஆ
ம் சரி, நீங்கள் குடிச்சு போட்டு எப்படி இருக்க சொல்லுங்கள்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஓகே, நன்றி.
பாருங்க.